அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி, பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. கரண்ட்டு தனி கரண்ட்டு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம் மட்டும்தான். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பறவைக்கிட்ட இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம்.